Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான ஒரு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்போதும் ஒரே மாடலில் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இதுக்கு எடுத்துக்கொண்ட பொருட்கள் அரிசி மாவு, கொஞ்சம் நட்ஸுகளை இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன், நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு தேவைப்பட்டால் வெல்லம் கூட எடுத்துக்கலாங்க, நெய் எடுத்துருக்கிறேன், ஏலக்காய் தூள், உப்பு, ரெண்டு ஸ்பூன் பாசுமதி அரிசியை இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தேங்காய் நல்லா துருவி இந்த மாதிரி பூ போல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எந்த கப்பால் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாகி கொதி வரணும். அந்த டைமில் நம்ம எடுத்து வைத்த ஒரு கப்பு அரிசி மாவை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்து அதை கணக்கு வச்சுட்டு அதன்படி அளவுகளை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்பூனால் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணின பிறகு தண்ணி பார்க்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். இந்த பக்குவத்தில் நம்ம சூடான தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சேர்க்கிற சூடான தண்ணியில் தான் இந்த மாவு வேக போகுதுங்க. அதனால் நல்லா கொதி வரணும். அந்த பக்குவத்தில் தான் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அதே போல் எல்லா தண்ணியும் ஒரேடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும். ஏன்னா சில மாவு தண்ணி அதிகமாக இழுக்குங்க, சில மாவுக்கு தண்ணி கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பக்குவமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணின பிறகு இந்த ஸ்பூன்லேருந்து மாவுகளெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு ஆறு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. அந்த சூட்டிலே வெந்துடும். அந்த டைமில் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வைத்த நட்ஸுகளை இது கூட சேர்த்துக்கலாம். நட்ஸுகள் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த நட்ஸுகளை நல்லா நெய்யிலே வறுத்துக்கலாம். நட்ஸுகள் சேர்ப்பது அளவுகள்லாம் இல்லைங்க, தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல கலர் மாதிரி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் துருவி வைத்த அரை கப்பு தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா துருவி சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த தேங்காவை இந்த நெய்யிலே நல்லா வதக்கி விடணும். அதனுடைய ஈரத்தன்மை போகும் வரை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பூரணத்துக்கு நட்ஸுகள் சேர்க்கிறதுக்கு பதிலாக வேர்க்கடலையை மட்டும் கூட வறுத்து தோல் நீக்கி கொரகொரப்பாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான். இது நல்லா வதங்கின பிறகு எடுத்து வைத்த அரை கப்பு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை கூட நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. நார்மலாக இருந்தால் அரை கப்பு கரெக்டாக இருக்கும். இது கூட தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரும்போது அந்த ஈரத்தன்மையிலே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரும். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இதிலே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காவை நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதனுடைய நாரெல்லாம் அகப்படும். அப்போ கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூட்டில் இதை அப்படியே எடுத்து உருண்டைகளாக உருண்டி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் உருண்டி எடுத்துக்கலாங்க. நம்ம சூடாக இருக்கும்போது உருண்டை பிடிக்கும் போது தான் நல்லா உருண்டை பிடிக்க வரும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா பூரணம் வச்சு ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இதே போல் எல்லாத்தையும் நம்ம உருண்டி ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம மாவை பார்க்கலாம். மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. பாருங்கள், கைகளில் நல்லா ஒட்டவே இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக கைகளில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா பிசைஞ்சு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி மாவுகளை ரெடி பண்ணிவிட்டு கைகளில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவுகளை இந்த மாதிரி எடுத்து ஒரு நார்மல் சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உள்ளங்கைகளில் வைத்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். நல்லா ஷேப்பாக கொண்டு வந்துடலாங்க. நம்ம கையில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஒட்டாமல் வரும் மாவுகள். நல்லா ஒரு பவுல் மாதிரி செய்துக்கலாம். ஈஸியாகவே மாவு ரொட்டேட் பண்ண வருங்க. நம்ம கரெக்டான அளவுகளில் தண்ணி சேர்த்து பிசையும் போது தான் மாவு நல்லா விரிசல் இல்லாமல் வரும் நமக்கு. இப்போ ரெடி பண்ணி வைத்த பூரண உருண்டையை இந்த மாதிரி வச்சுட்டு கட்டை விரலால் பூரணத்தை அமுக்கி விட்டுட்டு இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளங்கைகளில் வைத்து இந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணணும். ரொம்ப ப்ரெஸ்ஸிங் கொடுக்கக்கூடாதுங்க. லைட்டாக ரொட்டேட் பண்ணும்போது தான் நமக்கு நல்ல ஒரு பால் மாதிரி வரும். பாருங்கள், விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டாக ரொட்டேட் பண்ணிக்கணும். கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே போல் இன்னும் ஒரு உருண்டை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கைகளை எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பவுல் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். செய்து வைத்த பூரணத்தை இதில் வச்சுட்டு கட்டை விரலால் பூரணத்தை அமுக்கி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். சப்போஸ் பூரணம் வெளியில் வந்தாலும் மாவுகளை வைத்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளங்கைகளை வைத்து லைட்டாக உருண்டிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஊறி வந்திருக்குதுங்க. ஒரு ஃபில்டரை வச்சு ஒரு பவுலில் இந்த அரிசியை நல்லா தண்ணிகள் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணிகள் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வடிகட்டின பிறகு ஒரு பிளேட்டில் இந்த அரிசிகளை மட்டும் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கணும். தண்ணிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இட்லி கொத்தில் இந்த மாதிரி வாழை இலைகளை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டைகளில் ஒன்றை எடுத்து இந்த அரிசி மேலே ரொம்ப ஸ்லோவாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். ரொம்ப ப்ரெஸ்ஸிங் கொடுக்கக்கூடாது, சும்மா லைட்டாக தான் பண்ணணுங்க. லைட்டாக பண்ணும்போதே நல்லா இந்த உருண்டைகளில் அரிசி ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதை அப்படியே இந்த கொத்தில் ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இந்த உருண்டைகளை அரிசியில் டிப் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக பண்ணணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம முன்னாடியே இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த கொதி வந்த பிறகு இந்த கொத்தை நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. பத்து நிமிஷத்துலேயே கொழுக்கட்டையும் வெந்துடும். ஊற வச்சு பாசுமதி அரிசியும் நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ பார்க்கலாம், நமக்கு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அரிசி வெந்து லைட்டாக மேலே எழும்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுதான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நம்ம இதை கடித்து சாப்பிடும்போது அந்த அரிசியோட கொஞ்சம் மைல்டாக சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான். இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
அவ்வளோதான். பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பாசுமதி அரிசியை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்க்கலாங்க, ஆனால் அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நெக்ஸ்ட்டு மாவு பிசையும் போது தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பக்குவமாக பிசைஞ்சிக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.